உங்களுடைய இருதயம் காயப்பட்டு இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் இயேசு உங்களை பார்த்து, மகளே, மகனே, நான் உன் இருதயத்தின் காயத்தை மாற்றி உன்னை குணமாக்குகிற தேவன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரிடத்துல உங்களுடைய மனம் திறந்த அந்த காயத்தை சொல்லுங்க. இந்த காரியம் என்னை காயப்படுத்தி விட்டது, இந்த வார்த்தை என்னை காயப்படுத்தி விட்டது, இதுதான் என் மனசுல நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்க. இன்றைக்கு அந்த காயத்தை மாற்றி அவர் ஆறுதல் படுத்தி குணமாக்கி உங்களுடைய வேதனைகளை நீக்கி சந்தோஷப்படுத்துவார். இருதயத்துல கை வைத்து சொல்லுங்க, ஆண்டவரே, இருதயம் காயப்பட்டு போனது, உள்ளத்துக்குள்ள இந்த வேதனை, மன வேதனை துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறது. கல்வாரி சிலுவையில் இந்த காயங்களை ஏற்றுக்கொண்டீரே, என்னை குணமாக்கும் என்று ஜெபிக்கிற இந்த மகன், இந்த மகளுடைய இருதயத்தை நீர் காயங்களை மாற்றி குணமாக்கி ஆறுதல் படுத்தி தாங்கி நடத்தும்.